ஹாய் ஹலோ வணக்கம். இருக்கன்குடி மாரியம்மா கோயிலுக்கு பாத யாத்திரை கிளம்பியாச்சு. மாரியம்மாவை பார்க்க போகிறோம். பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 பராசக்தி. ஓ ஆமா, போட்டுக்கிட்டே இருப்பேன். நம்ம என்னென்ன பண்ணுதோங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதோ இருக்கோம் போறோம் வாரோம்னு இருக்கக்கூடாது. ஐயோ நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் நம்மளுக்காண்டி அங்கே வேண்டிக்கிடுவாங்க. அப்புறம் ஆமா, மஞ்சு எல்லாம் லைவுக்கு வந்திருக்க பார்த்துக்கோனே. இவங்க தான் எங்கள் ஊர் பிரசிடண்ட்டு. இந்த பச்சை சட்டை போட்டிருக்கவங்க தான் எங்கள் ஊர் பிரசிடண்ட்டு. பிரசிடண்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இவங்க தான் எங்கள் பக்கத்து வீட்டு மதினி.
மதனி பார்த்துக்கோங்க எல்லாரும்.
ஆமாம், விட்டுட்டு நடந்து போகிறவங்க இவங்க தான்.
ஆமா, விட்டுட்டு நடந்து வரோம். நடந்தெல்லாம் போக மாட்டோம், பையன் தான் போவோம்.
பிரசிடண்ட்டை பாருங்க, எங்கள் ஊர் பிரசிடண்ட்டு தான். பச்சை சட்டை போட்டிருக்கவங்க.
நல்லா இருக்கலாம்.
ஆ சூப்பராக நல்ல வேஷம் தான் போட்டிருக்கிய. லைவுக்கு வாங்க எல்லாரும்.
நாங்க தினம்
எங்க டீச்சர். ஆ ஓகே. அப்படியாம்மா, சரி சரி. எந்த ஊர் கோவில்? மாரியம்மா கோவில். எவ்வளோண்ணா? ஹாய் ஹாய் கனகாம்மா, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். பாத யாத்திரை இப்போதான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். எத்தனை நாள் நடை சிஸ்டர்? 3 நாள். ரெண்டு நாள், 2 நாள் சிஸ்டர் தான்.
எங்க ஓனர் ஆனந்த் பார்க்கட்டும்.
எந்த ஆனந்து?
இது என்ன?
ஆமா, எங்க ஓனர் ஆனந்த் பார்க்கட்டும்.
Super super super. இப்போ இந்த வருஷம் நம்ம வீடியோ பண்ணிக்கிட்டே போயிடணும்.
ஆமா.
ஆடிக்கிட்டு. லைவுக்கு வாங்க எல்லாரும்.
ஆமா, இப்படியே காமிச்சிட்டு போறீங்களோ?
இங்க வரைக்கும்.
அப்படியே தான் போகணும்.
ஆ,
கை வலி, கை வலி.
அப்பதான் நடக்க முடியும்ண்ணே.
கை வலிக்காதா?
வலிக்காது.
மேல தூக்கி பிடிங்க சொல்ல.
எந்த ஊருக்கு நடைபாதையாக செல்கிறீர்கள்? எந்த கோயிலுக்கு செல்கிறீர்கள்? கோயிலின் சிறப்பு என்ன? இது சாத்தூரில் வாழும் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம். பாத யாத்திரை 21 நாள் விரதம் இருந்து போயிட்டு இருக்கோம் இன்னைக்கு.
இவன் வெள்ளிக்கிழமை சாயந்தரமாமா வெள்ளிக்கிழமை.
இன்னும் நாங்கள் அந்த கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தான் போய் சேருவோம்.
அது அவனுக்கு தான் இருக்கு.
பராசக்தி. எந்த ஊர் கோயிலுக்கு நடைபயணம்? மாரியம்மா கோயிலுக்கு. பராசக்தி. பராசக்திங்கிற ஒரு ஆளை எங்க காணும்? எங்க அத்தையா அவளை எங்க காணும்? சின்ன சிக்கத்தை எங்க? ஐயோ, விட்டுட்டேன் போலயே, ஆளை காணுமே. சின்ன சிக்கத்தை
எங்க
விட்டுட்டு போயாச்சு. சாப்பிட்டீங்க? சாப்பிட்டுட்டு தான் வந்தோம் இப்போ வரும்போது.
காயத்ரி.
நான் கோயில் கிளம்பியாச்சா? ஆமாம், நான் கோயில் கிளம்பியாச்சு. இப்போ தான் போயிட்டுருக்கோம். சூப்பர் அக்கா, ஓகே, thank you.
இந்த இப்படி பேக் வச்சு எப்படி நடக்க?
பாருங்க எப்படியெல்லாம் பேக்கை வச்சுட்டு நடந்து போகிறாங்க. மண்டையில் வேப்பங்குலைய பாருங்கங்க, மரத்தவே தூக்கி வச்ச மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு மண்டையில, மாரியம்மா அம்மையின் மண்டையில. ஏதாச்சும் செஞ்சா தான் நடக்க முடியும். அவங்கள எங்க சின்ன சிங்கத்தை விட்டுட்டேன்னு இப்போ.
வருவா, கோயில்ல போயிட்டு வருவா.
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
திருச்செந்தூர் கோயிலுக்கு நடந்து போயிட்டீங்களா? அங்கே போயிட்டு வந்து மறுபடியும் இன்னைக்கு நாங்கள் நடந்து போகிறோம்.
நடை பயணத்துக்கு இன்னைக்கு தான் லைவ் வந்திருக்கீங்க. பிரசாதம் கொண்டு வாங்கப்பா. கண்டிப்பாக எல்லாருக்கும் வேண்டிக்கிறோம். எல்லாருக்குமே பிரசாதம் கொண்டு வரோம். ஆனால் பிரசாதம் கொண்டு வந்தால் நீங்கள் வாங்க வருவீங்களா எல்லாரும்? ஓம் சக்தி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரால அங்கே போயிட்டு வந்துட்டோம். இது வந்து மாரியம்மா கோயிலுக்கு. ஓம் சக்தி பராசக்தி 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 பராசக்தி. ஒரு 600 700 பேர்கிட்ட வரோம். 600 700 சாமி மாலை போட்டு நடந்து போகிறாங்க. இன்னும் இங்கேருந்து சங்கரன்கோயில் போவோம். இப்போது நைட்டு 10 மணி ஆயிரும் சங்கரன்கோயில். அங்கே தான் போய் நைட்டு தங்குவோம். தங்கிட்டு திரும்பியும் 3 மணிக்கு எந்திரிச்சு நடப்போம்.
ஓம் சக்தி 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 பராசக்தி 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 பராசக்தி.
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இனி அப்புறம் கோயிலில் போய் லைவ் போடலாம்.
ஓம் சக்தி.
எல்லாருக்குமே வேண்டிக்கிறோம், நல்லபடியாக பாத யாத்திரை கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வரணும்னு சொல்லி நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு அருள் கிடைக்க நாங்களும் வேண்டிக்கிறோம். Okay friends, thank you, bye.
Om Sakthi Om Sakthi.